Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் 20வது பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் டிசிஎஸ் நிறுவனம் மண்டல தலைவர் கணேஷ் திருநாவுக்கரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை வண்ணாரப்பேட்டை பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் 20வது பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாக்கு ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கில்டஸ் பாபு, துணைத் தலைவர் முனைவர் அமளி கில்டஸ் பாபு ஆகியோர் தலைமை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு பங்கேற்றார். விழாவுக்கு டிசிஎஸ் நிறுவன மண்டல தலைவர் கணேஷ் திருநாவுக்கரசு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று 684 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் வரவேற்பு ஆற்றினார். பின்னர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டிசிஎஸ் நிறுவன மண்டல தலைவர் கணேஷ் திருநாவுக்கரசு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா பேருரையை ஆற்றினார். அப்பொழுது அவர் பொறியியல் மாணவர்கள் கடினமாக உழைத்து பட்டங்களை பெறுவதற்கு பாராட்டுகளை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவ மாணவிக்கு அவர் பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் பட்டமளிப்பு விழா உறுதிமொழியை மேற்கொண்டார். தொடர்ந்து பட்டம் பெற்ற மாணவ மாணவிகள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். விழாவில் 684 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். 30 மாணவ மாணவிகள் பல்கலைக்கழக தரவரிசை சான்றிதழும் பெற்றுள்ளனர். அதில் 17 பேர் தங்கப் பதக்கங்களையும் பெற்றுள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை தேர்வு கட்டுப்பாட்டு பேராசிரியர் ராஜ்குமார் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நிறுவனர் கில்டஸ் பாபு 20வது பட்டமளிப்பு விழா நிகழ்வை முடித்து வைத்தார். கல்விசார் பேராசிரியர்கள் முனைவர்கள் கண்ணன் நன்றியுரை கூறினார். இந்த விழாவில் பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார் கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், இயக்குனர் ஜான் கென்னடி, முனைவர் முகமது ஷாதிக், முனைவர் ரவிசங்கர், லூர்தஸ் பூபலாயன், டீன் ஞான சரவணன், திறன் பயிற்சித்துறை டீன் முனைவர் பாலாஜி மற்றும் கல்லூரியின் அனைத்து துறை பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை வளாக மேலாளர் சகாரியா காப்ரியல் சிறப்பாக செய்திருந்தார்.